Praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தையாகிய ஆசீர்வாத மன்னா மூலமாக உங்களை இந்த காலை வேளையிலே சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தொடர்ந்து நம்மை தமது வார்த்தையினாலே ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதித்து வருகிறார். அல்லேலூயா. நாம் சோர்ந்து போகும் பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில சில பாதிப்புகள், சில பிரச்சனைகள், போராட்டங்கள் நம்மை தாக்கும் போதெல்லாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வார்த்தை நம்மை தேற்றுகிறது, பலப்படுத்துகிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் ஒரு புதிய மாற்றத்தை நமக்கு ஆசீர்வதிக்கிறார். பிரியமானவருடைய வார்த்தையின் மேல் நம்பிக்கையா இருப்போம். அவருடைய வார்த்தைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போம். அந்த வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. இப்பொழுதும் தீர்க்க தரிசனமாக உங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் பார்த்து உங்கள் வாழ்க்கையிலே தேவன் முன்குறித்ததற்கான மாற்றத்தை இன்றைக்கும் கர்த்தர் தீர்க்கமாய் பேசப் போகிறார். ஒவ்வொரு காரியத்தையும் அவர் செய்து முடிக்க வல்லவராக இருக்கிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நான் உன்னோடு இருந்து நீ போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை என்றார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் சொன்னதை செய்கிறவர், செய்கிறவரை கைவிடாதவர். அல்லேலூயா. பிரியமானவர்களே, நேற்று வரைக்கும் எத்தனையோ பாடுகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் மத்தியிலே மனம் கலங்கி என்ன செய்வதென்று தெரியாத சூழ்நிலை காணப்படலாம். அன்றைக்கு கூட வனாந்தரத்திலே கல்லை எடுத்து தலையின் கீழ் வைத்து படுத்திருந்தவன் யாக்கோபு. அவனுக்காக தேவன் வானத்தை திறந்து சொப்பனத்திலே அவனோடு பேசினார். நான் உனக்கு சொன்னதை செய்யும், உன்னை கைவிடுகிறதில்லை, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று. அந்த நேரத்திலிருந்து யாக்கோபு அவனுடைய மாமனாகிய லாபானிடத்தில் வேலைக்கு சேர்ந்து 20 வருஷம் கஷ்டப்பட்டான். ஆண்டவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் அவனுக்கு மாற்றமாய், மாறுபாடாய், விரோதமாய் காணப்பட்டது. ஒருவேளை உங்களுக்கு கூட இன்றைக்கு வாக்குத்தத்தங்களுக்கு விரோதமான சூழ்நிலை இருக்கலாம். உங்களுடைய வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய கையின் பிரயாசங்கள், உங்கள் குடும்பத்தின் நடுவிலே, உங்கள் பிள்ளைகள் வாழ்க்கையின் நடுவிலே உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையின் மத்தியிலே சகலமும் மாறுபாடாய் விரோதமாய் இருக்கலாம். 20 வருஷம் அவன் அடிமைப்பட்டு கொண்டிருந்தான். ஆனாலும் நாளொன்று வந்தது, அவன் படுகிற கஷ்டத்தை கர்த்தர் பார்த்து லாபானை துரத்தினார். அல்லேலூயா. உங்களையும் ஆண்டவர் விடுவிக்கும்படி இந்த காலை வேளையில சந்திக்கிறார். அவனுக்கு ஆண்டவர் ஒரு பெரிய தீமையை விலக்கி அவனை விடுவித்து ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, அவனை மீண்டுமாக அவனை ஆசீர்வதித்து அவனை தேசத்துக்கு திரும்ப 2 பரிவாரங்களோடு கொண்டு வந்தார். கவலைப்படாதிருங்கள், உங்கள் நம்பிக்கை விட்டு விடாதிருங்கள். உங்கள் விசுவாசம் தேவனுடைய வார்த்தையின் மேலே பலமாய் இருக்கட்டும். கர்த்தர் தீமையெல்லாம் மாற்றுகிறவர். உங்களுக்கு சொன்னதை நிச்சயம் செய்வார். இப்பொழுது நாம் ஜெபிக்க போகிறோம். எந்த சூழ்நிலை உங்களுக்கு விரோதமாக இருந்தாலும் அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை மறவாமல் அதை பிடித்து கொள்ளுங்கள். இப்பொழுது ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுகிறது என்று சொன்ன நல்ல ஆண்டவரே, 20 வருஷத்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவரை விடுவித்து நீர் சொன்னபடியே ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தினீரே. அப்படியாக ஆண்டவரே, இன்றைக்கு ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன பாதிப்புகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், வேதனைகள், கண்ணீர்கள், துக்கங்கள், பாடுகள், பற்றாக்குறைகள், கடன் பிரச்சனைகள், வேலை இல்லாத பிரச்சனைகள், எங்கு திரும்பினாலும் சமாதானம் இல்லாத நிலைமைகள், எல்லா விதமான பாடுகளுக்கு மத்தியிலே நீர் சொன்ன வாக்குத்தத்தங்களை உறுதியாய் பற்றி கொள்ளுகிற மனதை தருவீராக என்று ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, வியாதி படுக்கை நடுவிலே உமது ஆணிப்பதிந்த கரம் இப்பொழுது தொட்டு சுகமாக்கி திரும்பவும் வேலைக்கு போக ஆசீர்வாதமாய் மாற கர்த்தர் சொன்னதை செய்யுமளவும் கைவிடாதவர், வாக்கு பண்ணினவர் வாக்கு மாறாதவர் என்று விசுவாசிக்கிற அத்தனை பேருக்கு இன்றைக்கு சூழ்நிலையை மாற்றுவீராக. லாபானுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்தது போல ஒவ்வொருவரையும் பாவத்தின் அடிமைத்தனம், சாபத்தின் அடிமைத்தனம், பிசாசின் அடிமைத்தனம் எல்லாவற்றிலிருந்து விடுவித்து ஆண்டவரே, இவர்கள் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஆசீர்வதித்து மேன்மையாய் இருக்கும்படி நீர் கிருபை செய்வீராக. நீ சொன்னதை செய்யுமளவும் கைவிடாதவர் என்பதை நம்பி ஜெபித்து அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. நிச்சயம் சொன்னதை செய்யுமளவும் உங்களை கைவிட மாட்டார். விசுவாசத்தில் உறுதியாய் நில்லுங்கள். ஆமேன்.